அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நாம் வந்துவிட்டோம். இந்த நாளிலே ஆண்டு நாம் கொடுக்கிற செய்தியை தியானித்து ஜெபித்து ஆண்டு தொடர்ந்து நம்மை வழிநடத்தும் என்று சொல்லி நாம் இப்போது ஒப்பு கொடுக்க போகிறோம். நொடிப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் நொடிப்பொழுதே நம்மை கைவிட்டார், ஆனாலும் பேரிரக்கத்தால் நாம் மீண்டும் ஏற்றுக்கொண்டு என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் வாழ்வது கடவுளை இரக்கம் பேரிரக்கத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அன்பானவர்களே, இரக்கம் காட்டுதல் ஆண்டவர் முழுமையானவராக தான் அதற்கு பேரிரக்கம் என்று பைபிள் நமக்கு சொல்லித் தருகிறது. நொடி பொழுது நம்மை கைவிட்டார். ஒரு கணக்கெடுத்து பார்த்தால் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் நொடிகள் என்பது ஆண்டுடைய பார்வையிலே நாம் பார்க்கிறோம். ஆயிரம் ஆண்டுகள் ஒரு நாள் போல என்று சொல்லி. அப்படியானால் ஆண்டுடைய பார்வையில் ஒரு நொடி என்பது நமக்கு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் நொடிகள் கணக்கு வருகிறது. ஒரு கணக்கெடுத்து பார்த்தேன். அன்பானவர்களே, இதை போல ஆண்டவர் நமக்கு பேரிரக்கத்தை காட்டுவது அவருக்கு ஒரு சற்று சன நொடி தான். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய நாட்கள். நமக்கு ஒரு ஆண்டவருக்கு நொடினா நமக்கு அப்படி நொடியில் நமக்கு பெரிய நாட்கள். அவ்வளவு நாட்கள் நமக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டுகிறார் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பைபிள் சொல்கிறது, சங்கீதம் திருப்பாடல்களே அழகாக தா தாவீது நமக்கு இதை சொல்லி தொண்ணூறு நான்கு சங்கீதம், ஆயிரம் ஆண்டுகளுடைய பார்வையிலே நேற்றைய தினம் கடந்து போன நாளும் நேற்றிரவு முன் சாமம் போலவும் இருக்குது என்று சொல்லி. ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டுக்கு ஒரு நாள் அப்படி கணக்கு. ஒரு நொடி பார்த்தால் மூணு லட்சத்தி சில்லறை வருகிறது. அன்பானவர்களே, ஆண்டோடைய இரக்கம் இவ்வளோ பெர்சன்ட் சொல்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன் ஒரு எடுத்துக்காட்டாக. இப்படித்தான் தாவீது இரக்கத்தை பற்றி எழுதியது காரணம் என்ன தெரியுமா? ஏனெனில் அவர் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டு அரசராய் பணி செய்கிறார். ஆனாலும் அரசராய் வந்த அவர் ஆடு மேய்க்கிறவர் தான். அரசராய் வந்த பிற்பாடு அவர் பழைய நிலை மறந்து போனார். அவர் நன்றாய் உண்டு குடித்து கடைசியிலே உடலெல்லாம் உள்ளமெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் திரும்பியது. தன்னிடத்தில் பணி செய்த ஒரு வேலையாளுடைய மனைவியை என்ன செய்கிறார்? இச்சித்து என்ன செய்கிறார்? அவளை தன்னுடைய மனைவியை மாற்றிக்கொண்டு அந்த சகோதரனையும் கொலை செய்து விட்டார். அன்பானவர்களே, அதற்கு இந்த ஆண்டவருடைய ஆலோசகராய் இருந்த தாவீதின் ஆலோசகராகிய நாத்தான் இறைவாக்கினர் வந்து சொல்கிறார். நம்ம ஒரு ரெண்டு சாமுவேல் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த தாவீதை அவர் வந்து எச்சரிக்கை செய்கிறார், நீ செய்து எவ்வளோ பெரிய தவறு என்று சொல்லி. அதற்கு தாவீது ஆண்டவரத்தை திரும்பி, நான் செய்த தவறு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். ஹல்லேலூயா. நான் எவ்வளோ பெரிய தவறு செய்துட்டேன், இப்போ நான் செய்தே இருக்கக்கூடாது என்று சொல்லி பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வார்த்தை சொல்கிறது. நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி தாவி நாத்தானிடம் தாவீது என் பாவத்தை நீக்க உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்தை வாஞ்சிக்கிறார். பாருங்க அன்பானவர்களே, ஒரு மனிதன் தவறு செய்த போது தன் தவறை உணர்ந்து ஆண்டு நோக்கி திரும்புகிற போது ஆண்டவர் அளவில்லாமல் அவன் மேல் இரக்கம் பொழிகிறார். இரக்கம் தவறு செய்த மனிதன் மேலே இன்னும் அதிகமாக கடந்து வருகிறது. நீங்கள் நானும் பழைய நாட்களில் கடந்த நாட்களில் தவறு செய்தால் ஆண்டவர் திரும்பினால் போதும், அவர் இரக்கத்தால் நம்மை மன்னித்து மாற்றி ஆஸ்வதிக்கிறார். ஆக அன்பானவர்களே, தாவீது ராஜா ஆகவே தான் சங்கீதம் திருப்பாடல் நூற்றி முப்பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தி நான்காவது வார்த்தையில் ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறார், ஆண்டவரே நீர் என் உள்ளத்தை சோதித்து ஆராய்ந்து பாரும், உம்மை வருத்தும் வழியில் செல்கிறேனா என்று ஆராய்ந்து பாரும், இனி நான் உம்முடைய நேரியவில் நடக்க எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவர் போய் கெஞ்சுகிறார். விளைவுதான் நாத்தான் வழியாக அவர் மா மனம் திருத்தப்பட்டு மனம் மாறி கடைசியில் ஆண்டவருடைய பிள்ளையாய் தொடர்ந்தார். எவ்வளோ போராட்டம் பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரோடு இருந்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரக்கமானவர். அந்த இரக்கம் நினைத்தாலுமே மனசெல்லாம் பெரிய பொங்கி போய் அவ்வளோ நல்லவர் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி யோசிக்குது. இந்த உலகத்தில் எந்த மனிதருக்கு நம்ம வந்து அவரை வந்து நிகராக யோசிக்க கூட முடியாது. அவ்வளோ இரக்கமானவருங்க. நம்ம கொடுத்தால்தான் இரக்கம் காட்டுறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. நமக்கு ஏதாவது அவங்க நன்மை செய்தால் நமக்கு இரக்கம் காட்டுறவங்க இருக்கிறாங்க. நம்ம சொ அவங்க சொல்கிற வேலையை செய்தால் நமக்கு இரக்கம் காட்டுறவங்களாம் இருக்கிறாங்க. போனால் போதும் இரக்கம் காட்டுறாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லைங்க, அன்பினால் இரக்கம் காட்டுகிறார். அல்லேலூயா. அப்படி அன்பு அவ்வளோ பெரியது. ஆகவே தான் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று வார்த்தையில் அவருடைய அன்பு ஒரு நாளும் தீர்ந்து போவதில்லை, அவர் இரக்கம் பேரிரக்கம் ஒரு நாளும் நின்று கொண்டே இருக்கிறது, ஒரு நாளும் காலையில் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொல்லி பேரிரக்கம் ஒரு நாளும் தீர்வதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அவ்வளவு இரக்கமானவர். நீ எவ்வளோதான் தவறு செய்தாலும் ஆண்டவர் திரும்பி வந்து அவர் ஏற்றுக்கொள்வார். அந்த ஊதாரி மனிதன் வாழ்க்கையில் பார்க்கணும். லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் அவன் தவறு செய்தான், அப்பாவோட சொத்தெல்லாம் அழித்து போட்டான். ஆனால் திரும்பி வரான் பாருங்க. அப்போ ஓடி போய் ஏற்றுக்கொண்டாரு. அவனுக்கு கசங்கி போயிருந்தான், நாத்தம் அடித்து கொண்டிருந்தான். அந்த நிலையில அவனை போய் அணைத்து கொண்டார் பாருங்க. அதாங்க கடவுளுடைய பேரிரக்கம். அன்பினுடைய உச்சம் தான் பேரிரக்கமே அவன் மேலே கடந்து வந்தது. மீண்டுமாக அவன் கேட்காமலேயே செய்து கொடுத்தார் பாருங்க. அவருடைய இரக்கத்தினுடைய உச்சம் பாருங்க. அவனுக்கு புது ஆடை, புதிய மோதிரம், அதிகாரத்தை கொடுத்து விருந்து ஏற்பாடு செய்தார் பாருங்க. அவன் ஆண்டவருடைய இரக்கம் அவ்வளோ பெருசுங்க. அன்பானவங்களே, ஆண்டவருடைய இரக்கம் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில தீர்ந்து போகவில்லை. என் ஆண்டவனை கைவிட்டு விட்டாரோ என்று நாம் ஏங்குகிறோம், கவலைப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஒரு சில நேரங்களில் எனக்கு மாத்திரம் ஏன் என்று சொல்லி கலங்கி தவிக்கிறோம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில இழப்புகளை கண்டு நாம் பெரிய கேள்விகளோடு இருக்கிறோம். என் வாழ்க்கையில் ஏன் இது நடந்தது என்று சொல்லி. அது தேவனுடைய நீதியாக இருக்குது. ஆனால் அதை காட்டில் நம்மோடு இந்த உலகத்தை வாழ்வதை விட ஒரு சில ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லப்பதால் ஆண்டவரோடு வாழப்போகிறார்கள், சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா, அதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த உலகத்தில் இருப்பதை விட வேறு இடத்தில் இருப்பது எவ்வளோ பெரிய ஆனந்தம். ஆண்டோடு வேறு இடத்துல பரலோக வாழ்வோடு இணைந்திருப்பது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கு பிரியமானவர்களை உங்களை நீங்கள் நேசித்து இழந்து இழந்து போய் அதுக்கு கலங்கிருக்கீங்களா? பயப்படாதீங்க, கலக்கப்படாதீங்க. அவர்கள் நம் ஆண்டோடைய இரக்கத்தினால் பரலோகத்துக்கு கலந்து வந்திருக்கிறார்கள். அங்கே பரலோக சகல தூதர்களோடு, அன்னை மரியாளோடு, புனிதர்களோடு ஆண்டோடைய இந்த பேரிரக்கத்தினுடைய அந்த அரியணைக்கு முன்பாக மகிழ்ச்சியில் ஆடி பாடி கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, அதை வந்து நம்ம அதை கற்று நீங்கள் யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம ஒரு நாள் அங்கே போக போகிறோம். ஆண்டவருடைய இரக்கம் அவ்வளோ பெருசு. அன்பானவர்களே, இந்த ஏ பிற இரக்கத்தினால ஆண்டவர் நம்மை மூடுகிறார். ஒரு நொடிப்போது கைவிட்டாலும் ஒரு சில நேரங்களில் இன்னைக்கு ஏன் நடந்தாலும் ஆண்டவர் பேரக்கத்தில் நம்ம என்ன செய்கிறாராம், மீண்டுமாக நமக்கு புத்துயிர் அளிக்க என்ற பைபிள் சொல்கிறது. ஆக ஆண்டவருடைய இந்த இரக்கம் நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் நம்ம சற்று ஆராய்ந்து பார்த்தாலுமே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன, நாம் போக வேண்டிய செயல்கள் என்ன, தூரம் என்ன, தொடர்ந்து நான் இந்த உலகத்தை வாழ வேண்டிய அவசியம்னு நம்ம சற்று நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, நாம் இதை சற்று ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு முறை ஒரு சகோதரர் சொன்னார், பிரதர், நான் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், டென்த்து தான் படித்தேன், கடைசியில் டிப்ளமா படித்து டிராஃப்ட்ஸ்மேனாக போனேன். கடைசியில் அங்கேருந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கரஸ்பான்ஸ் படித்தேன், டிகிரி முடித்தேன். பிறகு வேலை செய்துனே செய்தேன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், திருமணம், அதெல்லாம் கடந்து போனது. ஆனால் கடைசியில் நான் பகுதி நேரத்தில் ஒரு பிஎல் படிச்சுட்டேன், அதுக்கப்புறம் எம்எல் படிச்சுட்டேன். இப்போ நான் நிறைய இடத்துல டிராஃப்ட்ஸ்மேன் வேலை செய்து அந்த கம்பெனியில் இருந்திருக்கலாமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ கடவுள் என்னை ஆசை வச்சு எனக்கு சம்பளமே ஒரு லட்சத்துக்கு மேலே கொடுத்துட்டாங்க. வயசு எனக்கு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கெல்லாம் தகுதியே இல்லை. எனக்கு மேலே பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் படித்து, லண்டனில் படிச்சுட்டு பிஎல் படிச்சுட்டு வந்தவங்களாம் என் கீழே இப்போ பணி செய்கிறாங்க. நான் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் தான் படித்தேன். அதுவும் கரஸ்பான்ஸ் நிறைய படிச்சுட்டு கடைசியில் பிஎல் தான் படித்தேன். இப்படிலாம் வேலை செய்துனே என் படிப்பு நேரத்தை செலவிட்டு கடைசியில் இந்த ஐம்பத்தைந்து வயதினை நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் எனக்கு அதிகமாய் செய்தார் ஆண்டவன் சொல்லி எபேசியர் மூணு பத்தொன்பது ஒரு வார்க்கிறமே அதுபோல் என் வாழ்க்கை நடந்தது என்று சொல்லி சாட்சி சொன்னார். அவ்வளோ நல்லவர் ஆண்டவர். இந்து சகோதரராக இருந்தாலும் ஆண்டவரை விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளணும். அடிக்கடி ஜெபித்துக் கொள்வார். நான் ஜெபிக்க ஃபோன் பண்ணி என்று ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஒரு சில காரியங்களுக்கு ஜெபிக்க சொல்லுவார். ஏன்னா அவர் அவ்வளோ சிக்கல் இருந்து ஆண்டவர் விடுவித்து கொண்டு வந்தார். கோர்ட்டு கேஸ் என்று போனவரை ஆண்டவர் அவரை சுலமாக விடுத்து கடைசியில் எந்த கோர்ட்டு கேஸ் அவரை போய் அடிப்பட்டு ஜெயிலுக்கு போட நினைச்சாரோ அவர் ஒரு சில தவறான வழி நண்பர் வழியாக நடந்த ஒரு நிகழ்வு. ஆனால் கடைசி ஆண்டவர் அதிலிருந்து மீட்டெடுத்து இவரை ஒரு உயர்ந்த நிலை கொண்டது, இவர் வாதாடும்படியாக இவர் ஒரு லீகல் அட்வைசர் மாதிரி ஆண்டவர் மாற்றிட்டார் பாருங்க. பார்த்தீங்களா, அவர் நினச்சி நினச்சி சொல்கிறார், என் பாட்டி ஒரு கிறிஸ்தவங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் இந்த என் பாட்டி கிறிஸ்துவ அறிந்தவங்க, இல்லை அதான் எனக்கு நடந்ததோ என்று சொல்லி அவர் ஆச்சரியப்படுவார்.
அவ்வளோ ஆண்டவர் இரக்கத்தை நினச்சி அவர் பூரிப்படைகிறார். அன்பானவர்களே, பார்த்தீங்களா? இன்றைக்கி நீங்களும் நானும் கடவுளை இரக்கத்தை நினைக்கணும், நினச்சி வாழணும். நான் பேசுவது, மூ மூச்சு விடுவது அனைத்தும் அவருடைய இரக்கத்தினால் நடக்கிறதுன்னு சொல்லி. ஒரு மாதிரி நான் மருத்துவர்கிட்ட போனேன், டாக்டர் இஎன்டி டாக்டர்கிட்ட போனேன். திடீர்னு வந்து எதற்காலமாக வந்து தொண்டையில் ஏதோ அழைச்சிட்ட போல் மூச்சு திறமாகுது. கொஞ்ச நேரம்னு அவர் சொல்கிறாரு. கொஞ்ச நேரம்லாம் டாக்டர்கிட்ட சொல்லாதீங்க, ஒரு செகண்டு தான், மூச்சு நின்றுச்சுன்னு அவ்வளோதான். நீங்கள் யோசித்து பார்த்தேன், உண்மைதான் அதுன்னு சொல்லி. தொண்டையில் ஏதோ அடிச்சிட்டா தொண்டை ஏதோ தண்ணி குடிச்சா புறக்கேறுன்னு சொல்லுவாங்க, அது போல் ஏறி எனக்கு டக்குன்னு மூச்சு நிற்கிற போல இருந்தபோது அவர் சொல்கிறார், டாக்டரு அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, மூச்சு நிற்குன்னா ஒரு செகண்டு தான், யாரும் ஒன்றும் பண்ணுவோம், அதெல்லாம் சரியாக பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தார். பார்த்தீங்களா அன்பானவர்களே, நாம் வாழ்கிற வாழ்க்கை ஆண்டவர் தந்த இலவச வாழ்வு, ஆண்டவர் தந்த கொடை. இந்த வாழ்வை நாம் ஆண்டவர் இரக்கத்தை நினச்சி வாழ ஆரம்பித்தோம்னா யார் மேலும் கசப்பு வராது, யார் மேலும் பகை வராது, யாரையும் குறை சொல்ல மாட்டோம். நான் தான் பெரியவர் என்று காண்பிக்கூட மாட்டேன். அனைத்துக்கு மேலே அவர் தான் பெரியவர். என் ஆண்டவர் தான் வாழ்கிறேன், ஆண்டவர் தான் வீட்டை கொடுத்தாரு, ஆண்டவர் தான் என் குடும்பத்தை கொடுத்தாரு, ஆண்டவர் தான் மற்ற சொத்துக்களை கொடுத்தாரு, உறவுகளை கொடுத்தாரு, படிப்பு கொடுத்தாருன்னு சொல்லி எதை குறித்து எங்கள் பெருமை பாராட்டவே முடியும். எல்லாருடைய இரக்கம் ஆண்டவர்னு சொல்லி. எல்லாம் நீ தந்த தானம், நான் வாழ்வது உமது கருணை, நான் வாழ்வது உமது கருணை, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென ஒன்றுமில்லை. அப்படி தான் பாட தோணும், வாழ்க்கை அப்படி தான் ஒப்படைக்க தோணும். ஆக நம்ம இந்த மூன்று நிலையில் ஆண்டோடைய இரக்கத்தை சற்று நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஒரு மனிதனுடைய மனிதனுக்கு ஆண்டவர் காட்டுவது அவன் பிறப்பிலே இரக்கம் காட்டுறார். பைபிள் சொல்கிறது, எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரத்தில் ஆறாவது வார்த்தையில அந்த இஸ்ரேல் மக்களை பார்த்து, எருசலேமில் இருக்கிற இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ பிறந்த வரலாறு இதுவே. எருசலேம்னா நாட்டில் நாட்டில் மக்களை பார்த்து சொல்கிறார். மக்கள் ஆண்டவர் இரக்கம் பெற்று கடவுளை மக்களை வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க நான் தான் எல்லாம் நினச்சி அநேகர் சிதறி சிதறி தான் மனம் போன போக்கில் பிற தெய்வத்தை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பிறந்த வரலாறு இதுதான். நீ பிறந்த அந்த நொடி பொழுது நீ ரத்தத்தில் தோய்ந்து கொண்டிருந்தாய், உனக்கு குளிப்பாட்டவில்லை, யாரும் ஒன்றும் செய்யலை, அந்த வழியாய் நான் வந்தேன். அப்போது நான் உன்னை பார்த்து வாழ்ந்திரு, பிழைத்திரு என்று சொன்னேன் என்று சொல்கிறார். பார்த்தீங்களா, ஒரு மனுஷனுடைய பிறப்பை பற்றி ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு அவர் இரக்கத்தை எப்படி காண்பித்தார்னு சொன்ன நினச்சா அந்த நேரத்தில் கருவில் மூச்சு நின்று இருக்கலாம், பிறக்கும் போதே மூச்சு நின்று இருக்கலாம். ஒரு முறை ஒரு மருத்துவ செய்தி பார்த்தேன். அந்த தாயின் கருப்பிலிருந்து குழந்தை வெளிவருகிற போது நர்சுமார்கள் பிடிச்சி தலையை பிடிச்சா முதல்ல இழுப்பாங்க. அப்படி இருக்கும் ஒரு சில ஒரு குழந்தைக்கு தலையே தனியாக வந்து குழந்தை இறந்து போச்சு. அப்படிலாம் இறந்து போனவங்களாம் உண்டு. ஆனால் நீங்கள் நானும் இப்போது எவ்வளோ வயசு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் அநேகர் இன்னும் வயசாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் மறு இரக்கம்ங்க.
அவருடைய பேரிரக்கங்கள் வாழ்ந்து கொண்டு பிறந்ததே அவருடைய இரக்கம். இந்த உலகத்தில் ஜனிப்பத்ததே நான் ஏன் பிறந்தேன்னு சொல்ல சலிச்சிக்காதீங்க. நீங்கள் பிறந்ததுக்கு ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வச்சிருந்தார். எருசலேம் மக்களுக்கு ஒரு நோக்கம் என்ன தெரியுமா? அந்த மக்கள் சலிச்சிக்கினாலே நீ பிழைத்திரு வாழ்ந்துன்னு நோக்கம் என்ன தெரியுமா? எசேக்கியேல் சொன்ன நோக்கம், அந்த இனத்திலிருந்தான் மேசியாவாக மீட்பராக இரட்சகர் பரலோக தேவன் இந்த உலகத்தில் பூமியிலே மனிதனாய் பிறந்தது அந்த இனத்திலிருந்து தான். ஆகவே அந்த இனத்திலே வாழ்ந்துருன்னு சொன்னால் நீங்கள் பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை ஆண்டவர் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையாக தான் நிறைவேற்றுவார். நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. ஆகவே இந்த உலகத்தில் வாழ்கிறவர் சலிச்சிக்காதீங்க, சலிச்சு நொந்துக்காதீங்க. என் ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், என்னை பிறக்க வைத்தது ஒரு நோக்கம், ஒரு காரியம் என்று அதை தைரியமான நம்பிக்கையோட அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வழியாக அநேக மக்களை ஆசீர்வதிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நான் கடவுள் இரக்கத்தை நினைச்சு பார்த்து வாழணும், நினைச்சு பார்த்து வாழணும். நாம் அதை உணராமல் வாழ. இன்னைக்கு ஏரோது ராஜா நாம் திரு திருத்தூதர் பணியில் பார்க்கிறோம். அவர் அந்த மக்களெல்லாம் வந்து அவர் பெருமையை பேச ரொம்ப பெருமை கொண்டாரும். கடைசியில் புழுத்து செத்தான் என்று சொல்லுகிறது. தன்னையே பெருமை உயர்த்தி கொண்டு நான் யார் தெரியுமா, என் சக்தி என்ன தெரியுமா, நான்லாம் என்ன செய்ய தெரியுமா, தன்னையே உயர்த்திக்கொள்ள யாரையும் ஆண்டு விரும்புவதில்லை. அதெல்லாம் கடவுள் இரக்கத்தை மறந்து போய் மறுதளித்து போய் அவருக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டு பேசுகிற பேச்சு. ஒரு நாளும் தாழ்மை, ஆண்டவரே உமக்கு நன்றிப்பான்னு சொல்கிற வாழ்க்கை. யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் வருகிறது. முப்பத்தெட்டு ஆண்டுகளாக குளக்கரையில் வாழ்ந்த ஒரு மனிதர் சொல்றார், ஆண்டவர் இயேசு வருகிறார், ஐயா என்னை இந்த குளத்தில் இறக்கிவிட ஆளே இல்லை என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கெஞ்சுறார், சொல்றார், வேதனைப்படுறார். ஏனெனில் அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு வானத்திலிருந்து குளத்தை கலக்குவாராம். அது யார் முதல்ல அந்த நொடியில் இறங்குறார்களோ அந்த இறங்குவர்களுக்கு குணம் வந்துடும், அவங்க வீட்டுக்கு போயிடலாம். அதுபோல் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நொடியில் நடக்கிற நிகழ்வுக்காய் காத்திருந்து காத்திருந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் தன் வாழ்வை வீணாக்கி கொண்டிருந்தார். அன்பானவர்களே, யாரும் இறக்கிவிட ஆள் இல்லை, அவருக்கு தயவு காட்ட ஆள் இல்லை, அவருக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, நிர்கதியை அனாதை விட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியில் தன்னால் எழுந்து போகல குழுகிறவங்களாம் யாராவது தூக்கின்னு இறக்கி குணமாகி கொண்டு போயிடுறாங்க வீட்டுக்கு. அவருக்கு பின்னாடி வந்தவங்களாம் போயிட்டாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ வேதனை. ஆண்டவர்கிட்ட சொல்கிறார், ஆண்டவரே என்னை இறக்கி விட ஆள் இல்லை என்று சொல்லி. ஆண்டவர் சொல்ல, படுக்க எடுத்துக்கொண்டு போன். அந்த நொடியிலே குணமான ஆண்டவருடைய இறக்கம் பாருங்க. ஒரு நொடி பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வந்தது, இந்த மனிதன் குணமானா. நான் வார்த்தை அனுப்பின குணமாக்கல்னு சொல்லி சங்கீதம் நூற்றி ஏழுல பார்க்கிறோமே. வார்த்தை அனுப்புகிறார், குணப்படுத்துகிறார். ஒரு நொடி போதுங்க நீங்கள் மாறுவதற்கு, விடுதலை செய்வதற்கு, புதுசாய் உங்கள் காரியங்களை திருப்புவதற்கு.
ஆகதான் நீதிமொழி இருபத்தொன்னாவது முதல் வார்த்தை சொல்கிறது, மன்னவன் மனம் ஆண்டோர் கைகளுக்குள் அடங்கியிருக்கிறதா, திரும்ப போ விருப்பம் போல திருப்புறார் என்று சொல்லி திருப்பிடுவார். ஒரு நிமிஷத்தில், ஒரு நொடியில். நீ காத்திருந்தது வீணாகாது. அவ்வளோதானா நினைக்காதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இல்லை. ஆண்டவர் புதிய தொடக்கத்தை தருவார். ஒரு நொடி போது ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களை அனுப்பி உங்களுக்கு தெய்வீக மாற்றத்தை விடுது. என் குடும்பம் இவ்வளோதானா, என் பிள்ளைகள் படி இவ்வளோதானா, வியாதி அவ்வளோதானா, என் திருமணக்காரன் முடிஞ்சுதா, எனக்கு வேலை கிடைக்காதா, தொழில் அவ்வளோதானா, ஊழியம் அவ்வளோதானான்னு சொல்லி விழுந்து போயிட்டேனா நினைக்காதீங்க. ஆண்டவருக்கு ஒரே ஒரு நொடி போதுங்க, எல்லாத்தையும் திருப்பி மாற்றிடுவார். புதிதாய் மாற்றுகிற ஆண்டவர். இதோ நான் அனைத்தையும் புதிதாய் ஆக்குகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில இந்த நாள் இந்த வார்த்தை அனுப்பி புதிதாய் மாற்றுகிறார். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இரக்கத்தை நினைத்து நன்றி சொல்லுங்க. வாழ்க்கையில புதிய காரியங்கள் ஆண்டவர் உருவாக்குவார். எங்கள் குடும்பத்தை குறித்து தூரத்தில் இருக்கிற நான் எனக்கு யாரும் நினைக்காதீங்க, தேவனோட தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாத்துக் கொள்வார். எனக்கு போகிற வழி தெரியல, நடக்கிற பாதை புரியல நினச்சிங்கன்னா நீ ஆண்டவர் உங்களுக்கு வழியும் பாதையும் காட்டுவார். அல்லேலூயா. ஆகவே வாழ்கிற போது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செய்கிற அற்புத அதிசயம் நினைச்சு நன்றி சொல்லுங்க. இரக்கத்தில் வாழ்கிறவங்க, பேரிரக்கத்தில் வாழ்கிறவங்க செய்வதெல்லாம் நன்றியும் துதியும் அவருடைய நினைச்சு பார்த்து தாழ்ச்சியாய் வாழ்கிற வாழ்க்கை. ஒரு நாள் அகங்காரம் கொள்ளாதீங்க, ஆணவம் கொள்ளாதீங்க, பெருமை கொள்ளாதீங்க. சின்ன பிள்ளைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்பா அம்மா சொல்லி கேட்பாங்க. கொஞ்சம் வயசு வர வர, கொஞ்சம் படிக்க படிக்க கொஞ்சம் அப்படியே அதிகாரம் வர வர எனக்கு எல்லாம் தெரியும் பேசுகிற அளவுக்கு பிள்ளைகளுக்கு அநேக நேரம் அறியாமல் அப்படி செய்கிறாங்க. அதே வாழ்க்கையை பெரியவங்களாயிட்டும் செய்யலாமா? தப்பு இல்லையா? அது அறியாமல் இருக்கிறாங்க, அவங்க சொல்லித்தரணும். பெரியவங்களாயிட்டும் அப்படி சொல்லலாமா? செய்யலாமா? செய்யக்கூடாது இல்லை. ஆண்டவருக்கு முன்பாய் உங்கள் பிள்ளைகளை பழக்கப்படுத்துங்க, தாழ்மையாக இருக்க பழக்கப்படுத்துங்க. அகங்காரம் இல்லாமல் ஆணவம் இல்லாமல் தாழ்ச்சியோடு நடக்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. குடும்பத்திலும் சரி, கணவன் இடத்துல மனைவி இடத்துல பேசுகிற அனைத்திலும் தாழ்மையாக நடந்து கொள்ளுங்க. இரக்கத்தை நினச்சி பாருங்க. என்னாலன்னு சொல்லாதீங்க, எப்பவுமே என் ஆண்டவராலன்னு சொல்லுங்க. அவரால் தான் இது நட, அவரால் தான் வாழ்கிறாங்க, அவள் தான் படித்தேங்க, அவள் தான் வேலை செய்ய, அவள் தான் குடும்பம் எனக்கு கிடைச்சிதுங்க, நான் தகுதி இல்லைன்னு சொல்லி நினச்சேன். நன்றி. நான் நிறைய நாள் யோசிப்பேன், தகுதியே இல்லை ஆண்டவரே, நீங்கள்லாம் என்ன ஊழியத்துக்கு அழைச்சிட்டீங்க, நான் என்ன தகுதியுடைய ஆண்டவரே, உமக்கு நன்றிப்பா, அதுக்கு நூறு சதவீதம் உண்மையாக வாழணும்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, ஆண்டவர் போய் ஜெபம் பண்ணி என்னை அர்ப்பணிப்பேன். அல்லேலூயா. ஆக அன்பானவர்களே, வாழ்கிற போது ஜாக்கிரதையாக நம்ம வாழ்வோம். ஆண்டவருக்கு ரொம்ப இரக்கத்தோடு இரக்கத்தை பெற்று வாழ்கிற நம்ம முக்கியத்துவம் அதை உணர்ந்து வாழ்வோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது ஒரு காரியம், நாம் எந்த நிலையில் வாழ்வை முடித்து விட்டு போகிற போது, பிறப்பில் எப்படி இரக்கத்தில் வாழ்ந்தோமோ, வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்படி இரக்கத்தில் வாழ்கிறோமோ, கடைசியில் நம்ம மரண நேரத்தில் ஆண்டவருடைய இரக்கம் உங்கள் மேலே அளவில்லாமல் பொழியப்படணும். ஆண்டவர் அப்படி தான் பொழிகிறார். நம்ம லூக்காய் புத்தகத்தில் பார்க்கிறோம், ஆண்டவர் ஒரு காரியத்தை நம்ம சொல்லி தருகிறார். இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் தொடர்ந்து முப்பத்தெட்டில் நாற்பத்தி மூணு படித்து பாருங்கள். இதை தான் மத்தேயு புத்தகத்தில் பார்க்குறோம். கடைசியில் அந்த இருபத்தி ஏழு நாற்பத்தி நாலில் அந்த ரெண்டு கல் இருக்கும். ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு பேசி கிண்டல் பண்ணுவாங்களாம். அப்படிதான் பைபிள் சொல்லுகிறது. ஆனால் கடைசியில் ஒருத்தன் அதில் மனம், அந்த நொடியில் மனம் மாறுறான் பாருங்க. மாறிட்டு ஆண்டவரே அவனை கண்டிக்கிறான், நீ சும்மா இரு, நாம் இப்படி ஆவது க சரிதான், நம்ம தவறு செய்தோம், ஆனால் இவர் என்ன செய்தார்னு சொல்லி, ஆண்டவரே நீ பரலோகம் போது நினைவுக்குள்ள ஆண்டவரே. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஒரு நொடியெல்லாம் பாவத்தை மன்னிக்கிறார் பாருங்க. ஒரு சட்டுன்னு அந்த சனக்கணமே பார்த்தீங்களா அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கடைசி மரண நேரத்திலும் கூட என்ன செய்கிறாரு, மன்னிச்சு ஒரு ஆசிரியை பொழிகிறார் பாருங்க. அவர் இரக்கம் எவ்வளோ பெருசு பாருங்க. அன்பானவர்களே, இந்த இரக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம மேலே பொழிகிறாரு. அந்த ஆண்டவருக்கு நம்ம என்ன சொன்ன இன்னைக்கு நன்றி சொல்லுவோம். இந்த புலம்பல் மூன்று இருபத்தொன்று இருபத்தி மூணு வார்த்தை சொன்னதை போல் நாமும் ஆண்டவருக்கு ஒப்படைப்போம். அன்றைக்கு தாவீது ராஜா தன்னை அர்ப்பணித்தார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி ஏழில், ஆண்டவரே நான் வீணானவற்றை பாராதவாறு என் கண்களை திருப்பி அருளும் என்று சொல்லி. நாம் அநேக நேரம் கடவுள் இரக்கத்தை மறந்து போது காரணம் தெரியுமா, நாம் அநேகத்தை பார்த்து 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 அவங்கள போல ஆகணும், இவங்கள போல ஆகணும்னு சொல்லி நான் யார் தெரியுமான்னு அப்படியே எண்ணங்கள் மாறி போகிறது. நான் இதை ஏன் பார்க்கக்கூடாது ஆண்டவர், உண்மையே பார்க்கணும். இதான் எபிரேயர் பன்னெண்டு ஒன்று ரெண்டு வார்த்தையில் பார்க்கணும். விசுவாசத்தை தொடங்குறோம், அதை நிறைவு செய்கிறோமா இயேசுனும் கண்களை பதிவுங்க. அப்போ தான் இரக்கமே நம்ம உணர முடியுங்க. கடவுளை இரக்கத்தை உணர முடியாத காரணம் கடவுளை சிந்தை நம்ம மனசில் வரமாட்டேங்குது, என்னுடைய சிந்தை வந்துடுது. அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஒரு சில சகோதரன் சகோதரன் நம்ம நம்ம தொடக்கத்தில் இருந்த அனுபவம் சொல்லி சொல்லுவாங்க, பைபிள் படிக்கும்போது புரிய மண்டையில் ஏற மாட்டேங்குது, கான்சன்ட்ரேஷன் வர மாட்டேங்குது. தொடர்ந்து படிச்சுனே இருங்க, அப்போ தான் கடைசியில் அது அந்த நிகழ்வு நடக்கும். ஜெபிச்சுட்டு படிங்க. ஆகவே நாம் இன்றைக்கு வீணானவற்றை பார்க்காதபடி, வீணானவற்றை இடங்களுக்கு ஓடாதபடிக்கு, அங்கே இங்கே சுற்றி கொண்டாடாதபடிக்கு ஆண்டவரை நினைச்சு அவர் வாழ் அவருக்குள் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீ வார்த்தை நாம் தியானிச்சோம், ஒரு நொடிப்பொழுதான் உன்னை கைவிட்ட மகனே மகளே, ஆனாலும் என்னை பேரிரக்கத்தான உன்னை ஏற்றுக்கொண்டு என்று சொன்னாரே. ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொண்டாருங்க. நீங்கள் செய்த கடந்த கால செய்த தவறு எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிறாருங்க, அதை மாத்துறாருங்க. இன்னைக்கு புதுதாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை வைக்கிறாருங்க. ஆகவே ஒரு நாளும் கடந்து நினைச்சு கலங்காதீங்க. இனி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்யும் இந்த வார்த்தை உங்கள் அனுப்புகிறார். நன்றி சொல்வோம். வாழ்க்கைக்கு நன்றியோடு நினைவு கூறுங்க. நன்றி சொல்லிட்டு வாங்க. அப்பா உமக்கு நன்றின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிங்க. நீங்கள் செய்யுங்கப்பா, நான் அதை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லுங்கள். என்னால் முடியல எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்கள். இனி ஆகவே இரக்கத்தை பெற்றுக்கொண்ட நாம் பரலோக ஜெபத்தில் தான் சொல்லுவோம், பிற குற்றங்களை நாங்கள் மன்னிப்பதில் குற்றங்களை மன்னியும் என்று சொல்லாத கடவுளை இரக்கத்தை கேட்குறோம். ஆக யார் மேலாத மனத்தாங்களும் தான் மன்னிச்சிடுங்க. ஆண்டவர் நம்ம அப்பா தந்தையாக இறைவன் உங்களை மன்னிக்கிற என்னை மன்னிக்கிறாருங்க. நீங்கள் நான் ஆண்டவரை மன்னிப்பை கேட்டு அவர் அன்பில் நிரப்பப்படலாய் மாறணும். ஆகவே ஆண்டவர் இரக்கம் நம்ம மேலே வருதுன்னா பயந்து பயந்து நான் வாழ்றதுக்காக இல்லை, அவர் அன்பில் நிரப்ப மக்களாக அதில் நினச்சி நாம் ஆண்டவருக்காக வாழ ஆரம்பிக்கணும். மன்னிச்சுக்கொள்ளும். இல்லை ஒரு நாள் இறுதி நாள் வரும்.
இறுதி நாள் வரும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்து சொல்லுது, இறுதி நாளில் அனைவரும் ஆண்டு இருக்கைக்கு நின்றாக வேண்டும். அந்த நேரத்தில் இரக்கம் இல்லை, ஒன்லி நீதி தீர்ப்பு தான். நீதி தீர்ப்பு மட்டும்தான் அங்கே நடக்கும். அப்போ இரக்கம் கிடைக்காது. அது கடைசி நாட்களில். ஆக இந்த நாளில் அந்த கேடு நமக்கு வராதபடிக்கு நீங்கள் ஆண்டவர் இரக்கத்தை நினச்சி நன்றி சொல்லுங்கள், தாழ்மைப்படுத்திக் கொள்ளுங்க. அவர் விருப்பத்துக்கு உங்களை அர்ப்பணிங்க. அவர் அன்னை மேலே அர்ப்ப விருப்பத்துக்கு அர்ப்பணிச்சார் பாருங்க, அவர் விருப்பத்துக்கு தான் அர்ப்பணிச்சார். நம்ம அப்படி அர்ப்பணிப்போம். ஆண்டு உங்கள் வாழ்க்கையை ஆஸ்வதிப்பாராக. நம்பி நம்பி நன்றி சொல்வோம். நம்பிக்கைக்குரிய மக்களை வாழ்வோம். ஆண்டு உங்களுக்கு உதவி செய்வாராக. தாவீது ராஜா சொன்னதைப் போல நீங்கள் நானும் ஆண்டவருக்கு உடனே அறிக்கை செய்து ஒப்படைப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த நாளில் சுவாமி, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாழ்கிற வாழ்க்கையில் ஆண்டவரே உமக்கென்று உகந்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் எம்மை சோதித்து ஆராய்ந்து பாரும் அப்பா. உம்மை வருத்தும் வழியில் செல்கிறனா என்று ஆராய்ந்து பார்த்து என்னை சரிப்படுத்தும் சீர்படுத்தும் எங்களை ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளை ஒவ்வொரு முறையும் இரக்கத்தை மீண்டும் முறை பொழிவதாக உணர செய்யும் ஆண்டவரே. இறக் இரக்கத்தினாலும் இரக்கத்தினாலும் உம்முடைய முழு பேரன்பும் வாழ்வதை பிள்ளைகளுக்கு உணர்த்தி கொடும் ஆண்டவரே. நான் என்று சுயமே இல்லாதபடி ஆண்டவரால் வாழ்க என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையை திருப்ப, அதனால் உங்கள் பிள்ளைகள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட உயர்த்தப்பட உதவி செய்வீராக. அளவில்லாமல் இரக்கம் ஒவ்வொரு வாழ்க்கையில கடந்து வருவதாக, பேரிரக்கம் கடந்து வருவதாக சுவாமி. அதனால் உங்கள் வாழ்வு சுபிட்சமாய் செழிப்பாய் ஆசீர்வாதமே வாழ்வதாக. அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன். Praise Lord. God bless you. பிரியமானவர்களே, தொடர்ந்து நம்ம வேட்காட்டியை பாருங்கள். இதில் இணைந்து நம்மளோடு உணை ஊழியம் செய்யும் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டதாமே இரக்கத்தின் ஆண்ட உங்கள் வாழ்க்கையில் இரக்கத்தை பொழிந்து தொடர்ந்து நீங்கள் நினைப்பது வேண்டுவதற்கும் விரும்புகிற காரியங்கள் அதிகமாக செய்வாராக. ஆமேன்.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.